நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு. இந்த தேர்விற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு டிஆர்பி இன்று வெளியிட்டுள்ள தகவல் என்ன, அதனை குறித்த முழுமையான தகவலை தான் நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டிஆர்பியினுடைய முதல் நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்க்கான நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த நோட்டிபிகேஷனை அடிப்படையாக வைத்து இன்று வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி ஆனது அந்த நோட்டிபிகேஷனுக்கான தமிழ் ஆக்கம், தமிழ் வெர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அந்த நோட்டிபிகேஷனை குறித்த முழுமையான தகவலானது தமிழ் வெர்ஷன்ல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிலத்துல இருக்கும். தற்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய இந்த தகவல் முழுக்க முழுக்க தமிழ்ல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஒன்பதாம் தேதி, சரிங்களா, உங்களுக்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நோட்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. ஸோ நோட்டிபிகேஷன் கொடுத்து ஆன்லைன் விண்ணப்பமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கான நேரடி நியமனத்திற்கு விண்ணப்பம் வரவிக்கப்ப வரவேற்கப்படுகிறது. ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா எப்போ ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் முடியக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினைந்து மாலை ஐந்து மணி வரைக்கும். ஸோ இதில் டிஇடி தாள் ஒன்றில் கட்டாயம் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதனை குறித்த முழுமையான தகவல் ஏற்கனவே இங்கிலீஷ் வெர்ஷன்ல கொடுத்திருந்ததை அப்படியே என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் வெர்ஷன்ல உங்களுக்கு முழுமையாக கொடுத்திருக்காங்க. ஸோ இதை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் இது தற்காலிகம் தான் சொல்லியிருக்காங்க. இன்னியும் காலி பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள சூழ்நிலையில உங்களுக்கு இப்ப கொடுத்திருக்கக்கூடியதுல ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு நடப்பு காலி பணியிடமாகவும் பேக்லாக் வேகன்சி பின்னடைவு காலி பணியிடங்கள் முப்பத்தி ஒன்பதுன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்லைன் டீடைல்ஸ், அப்ளிகேஷனுடைய டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தேர்வு நாள் ஜூன் இருபத்தி மூன்று என்பது தற்காலிக நாள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன வாரியாக காலி பணியிடங்கள், அதே மாதிரி செலெக்ஷன் பண்ணக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு தமிழ்ல கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு முறைக்கு இருமுறை நீங்க இதை ரீட் பண்ணும் பொழுது உங்களுக்கு எல்லா தகவலுமே தெரியும். ஏற்கனவே கொடுத்திருந்தா ஆங்கில வெர்ஷனுக்கு பதிலாக இப்ப தமிழ் வெர்ஷன் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ டிஆர்பியோட வெப்சைட்ல போனீங்கனாலே இந்த பிடிஎஃப் இருக்கும், பதிவிறக்கம் செய்து ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிஎஃபா வேணும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம என்ன செய்யணும், வாட்ஸ்அப்ல சுபி குழுவினுடைய வாட்ஸ்அப்ல மெசேஜ் கொடுங்க, உங்களுக்கு அந்த பிடிஎஃப் நம்ம அனுப்பிடுவோம். ஸோ தமிழ் வெர்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடியது ஏ டு இசட் எல்லா தகவலுமே, உங்களை எப்படி செலக்ட் பண்றாங்க, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை என்ன, ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் எல்லாமே தமிழ்ல அப் டு கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.